முதல்ல அரசியல்ல பேண்ட் ஷர்ட் போட்டதே நான் தான். அதுக்கு பிறகுதான் அண்ணாமலையானா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின்ல இருந்து விஜய் எல்லாருமே இன்னைக்கு தான் பேண்ட் ஷர்ட் தான்.
நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயாவோட பையன் Vijay prabhakaran அவர்களுக்கு தான் வந்து விஜயகாந்த் ஐயா வந்து கட்சியை அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து மக்களை கூட்டம் சேர்த்து அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. இன்றைக்கும் அவர் மறைந்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவர் பேர் சொல்கிறது அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு புண்ணியம், பெரிய பாக்கியம். நீங்கள் வந்து ஒரு பொது மேடையில் பேசுகிறீங்கன்னா ஐயா வந்து கட்சியை பற்றி வழக்கத்தை பற்றி பேசுங்க. அதை விட்டுட்டு நான் தான் பேண்ட் சட்டை போட்டேன், வேறு எந்த கட்சிக்காரங்களும் போடலை முத முதல்ல அப்படிங்கிறது பேசுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதனால் என்ன தெரியுமா, உங்களை எல்லாரும் ஒரு பேசும்போது என்ன ஆகுதுன்னா எனக்கு வந்து மனசு வேதனையாக இருக்குது. ஏன்னா உங்களை பேசுனா நம்ம விஜயகாந்த் ஐயா பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அப்பா வந்து அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா அப்பா மாதிரி யோசிங்க. அப்பா மாதிரி கட்சிக்காக என்ன பண்ணலாம், நம்ம கட்சியோட கொள்கை கோட்பாடு என்ன, அடுத்து வர்ற 2026 எலெக்ஷனில் நம்ம மக்களுக்கு என்ன நல்லது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பொது அரசியலை கொண்டு வாங்க. பொது அரசியல் புது அரசியலை கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எல்லாத்தையும் ஜெயிச்சு காட்ட முடியும். நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு நல்ல திறமை இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி வந்து வேஷ்டி சட்டையை பற்றி நான் போட்டிருக்கேன் வச்சுருக்கேன் அந்த இதெல்லாம் தேவையே இல்லைங்க. நீங்கள் கட்சியே வளங்க. எனக்கு உங்களை பேசும்போது விஜயகாந்த் ஐயா பேசுகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு ஆல்ரெடி. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. அதனால் உங்கள் கட்சி கோட்பாடு, கட்சியை வளர்க்குறத பற்றி பேசுங்க, எலெக்ஷனில் ஜெயிக்கிறத பற்றி பேசுங்க ஐயா.